பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைய தமிழிந்து நாளிதழில் ஆணவ கொலைகளாக மாறும் சாதிய பெருமிதங்கள் என்ற தலைப்பில் புனித பாண்டியன் ஒரு கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். ஆணவ படுகொலை நடைபெறும் போதெல்லாம் சமூகம் துணுக்குற்று எதையாவது செய்திட வேண்டும் என்று துடிக்கிறது. இருப்பினும் செய்வதறியாது அரசாங்கம், சட்டம் என மற்றவற்றை காரணமாக்கி தலித் மக்கள் மீது அடுத்த வன்கொடுமை நடைபெறும் வரை இயல்பான சமூக வாழ்க்கைக்குள் தன்னை புதைத்துக் கொள்கிறது. ஆனால் அந்த இயல்பான சமூக வாழ்க்கை முறைதான் தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகளுக்கு அடித்தளமிடுகிறது. சாதிய சமூகத்தின் இத்தகைய முரண்பாடான போக்கை சீர் செய்யாதவரை இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை கண்டறிய இயலாது அப்படின்னு அந்த கட்டுரையை தொடங்குகிறார். ஒன் சேன் வாய்ஸ்மாங்கல்ல, அதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட்டத்தோடு கோவிந்தா போடும் விதமாக ஆமா ஆமா இது தப்பு தான், அது தப்புன்னு தான் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியுது. எந்த சாதி கட்சி நடத்துறவனே கூட ஆமா அப்படித்தான் வெட்டுவோன்னு பேசுறது இல்லை.
அதான்
தனிப்பட்ட முறையில் மைக்கை போட்டு கேட்டீங்கன்னா ஆமா ஆமா இதெல்லாம் தப்பு தான், தப்பு தாங்கிறது விஷயம் இல்லை.
அது தப்பு தப்புங்க.
உண்மையான பிரச்சனையின் வேர் வேறொரு இடத்தில் இருக்கிறது. அடுத்த பிரச்சனையான விளையும் போது தான் வந்து மறுபடியும் இதை பற்றி பேசுவீங்களே தவிர இடைப்பட்ட நாள்லையும் அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்பெல்லாம் நீங்கள் அதை பற்றி பேசுவது கிடையாது அப்படிங்கிற அந்த சமூக மனநிலையை இந்த கட்டுரை தொடுகிறது. இந்த நாட்டுடைய இயல்பான சமூக சூழல் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை அம்பேத்கருடைய சொற்களில் அவர் விளக்குகிறார். தீண்டத்தகாத மக்களுடைய துயருறும் நிலையை காணும் போதெல்லாம் இரக்கப்படுபவர்கள் தங்களுடைய கவலை தீர அந்த மக்களுக்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று குமுறுகின்றனர். ஆனால் இது குறித்து கவலைப்படுகின்ற எவரும் தீண்டத்தகுந்த இந்துவை மாற்ற எதையாவது செய்ய வேண்டும் என்பதை சொல்வதை காண்பது அரிது. இது அம்பேத்கருடைய சொற்கள். தீண்டத்தகாத மக்கள் தான் பண்படுத்தப்பட வேண்டும் என்று எல்லாருமே நம்புகின்றனர். தீண்டத்தகாத மக்களை சரி செய்து விட்டால் தீண்டாமை மறைந்துவிடும். தீண்டத்தகுந்த மக்களை மாற்ற தாங்கள் எதுவுமே செய்து கொள்ள தேவையில்லை என்று இந்துக்கள் நம்புகின்றனர். தீண்டத்தகாத மக்களுடைய பிரச்சனைக்கு தாங்கள் காரணம் இல்லை என்பதில் அவர்களுக்கு உச்சபட்ச நிறைவும் கிடைக்கிறது அப்படின்னு அம்பேத்கர் சொல்கிறார். அப்போ தீண்டாமையை யார் ஒழி, அது அந்த ஒட்டுமொத்த கட்டுரையிலிருந்து இரண்டு பகுதிகளை மட்டும் எடுத்து பேசிடுவோம். மீதியெல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதே குற்றம் சொல்லுகிறது. இந்த பார்ட், தீண்டாமையை யார் ஒழிக்க வேண்டும், அரசிற்கு இதில் இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன, அந்த ரெண்டு பத்தியை மட்டும் எடுக்கும்.
பார்ட் என்ன?
தீண்டாமை மிக நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் ஒரு சமூக பிரச்சனை. அந்த வகையில் இந்த நாட்டின் முதன்மையான பிரச்சனையாக அது கருதப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கு நடப்பதோ வேறு. தீண்டாமையால் அல்லலுறும் தலித் மக்கள் அரசு அளிக்கும் நலத்திட்டங்களையும் நிவாரணங்களையும் கொண்டு அவர்களே அதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று கருதப்படுகிறது. இதில் நகைமுரண் என்னவென்றால் சமூகம்தான் பாகுபாட்டையும் தீண்டாமையும் தங்களுடைய இயல்பான சமூக வாழ்க்கை முறையாக கொண்டிருக்கிறது அப்படின்றார். அப்போ தீண்டாமையை யார் ஒழிக்க வேண்டும்? தீண்டாமைக்கு ஆளாகக்கூடிய பட்டியல் சமூகமா அல்லது அதை திணிக்கும் சாது இந்து சமூகமா? பட்டியல் சாதியில் பிறப்பதோ ஊருக்கு வெளியே வசிப்பதோ பட்டியல் சாதியினர் தாங்களாகவே தேர்ந்தெடுத்து கொண்ட வாழ்க்கை முறை இல்லை.
இந்து சமூகத்துடன் தலித் மக்கள் சேர்ந்து வாழ விரும்பவில்லை என்பதற்காக அவர்கள் தண்டிக்கப்படவில்லை. இந்துக்களுடன் சேர்ந்து வாழ விரும்புவதால் தான் நாள்தோறும் அவர்கள் வன்கொடுமைகளை சந்திக்கிறார்கள். இது ஒரு பார்ட். அடுத்தது அரசின் பொறுப்பு இதில் என்ன அப்படின்னு அவர் சொல்றார். தலித் மக்கள் பாகுபாடுகளையும் வன்கொடுமைகளையும் சந்திக்கும் போதெல்லாம் மத்திய மாநில அரசுகள் அம்மக்களுக்காக நிறைவேற்றப்பட்ட நலத்திட்டங்களை பட்டியலிடுவதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்கு இவ்வளவு திட்டங்களை தீட்டியும் அவர்கள் முன்னேறவில்லை என்கிற உட்கிடைதான் அதற்குள்ளே வெளிப்படுகிறது. தலித் மக்கள் மீது இழைக்கப்படும் சமூக குற்றங்களுக்கு அரசு அளிக்கும் இழப்பீடுகளும் நிவாரணங்களும் நீதியாகிவிடாது. சமூக புறக்கணிப்பு காட்பட்ட மக்களை அரவணைக்கும் இன்க்ளூசிவ் குரோத் திட்டங்களை அரசு நிர்வாகம் உறுதிப்படுத்த வேண்டும் என்கிறார். அடுத்து விடுதலை ராஜேந்திரன் சொல்லக்கூடிய அந்த கருத்தையும் சொல்றார். ஆணவ படுகொலைகளை கடுமையான சிறப்பு சட்டங்கள் மூலமே தடுக்க முடியும் என்று பல்வேறு தளங்களிலிருந்தும் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. சிறப்பு சட்டங்களின் தேவையை யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் ஏற்கனவே உள்ள சிறப்பு சட்டங்கள் ஏன் குறைந்த சதவீத அளவு கூட நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதற்கான காரணங்கள் கண்டறியப்படாமல் புதிதாக இயற்றப்படும் சட்டங்களால் எந்த பயனும் கிடையாது. உரிமைகள் சட்டத்தால் பாதுகாக்கப்படுவதில்லை. சட்டத்தில் பேப்பர்ல இருக்கு, அது நடைமுறையில் வருவதில்லை. அவை சமூகத்துடைய அறநெறிகளால் காப்பாற்றப்படுகின்றன. சட்டம் நிறைவேற்றும் உரிமைகளை ஏற்று அங்கீகரிக்கும் வகையில் சமூகத்துடைய மனசாட்சி இருக்குமானால் உரிமைகள் உண்மையிலேயே உறுதியாகவும் பாதுகாக்கவும் இருக்கும். பெண் குழந்தைகளை கொல்லக்கூடாது, கள்ளிப்பால் ஊத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சட்டமாகி அந்த சட்டத்துக்கு ஒட்டுமொத்த சமூகத்துடைய ஏற்பும் கிடைக்கும் போது அது சட்டென நிறுத்தப்படுகிறது. அப்படி ஒன்று தலித்துகள் மீதான வன்கொடுமைக்கு, ஆணவ படுகொலைக்கு நடக்கிறதா என்றால் அது சமூகத்தின் தரப்பிலிருந்து எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறார்கள். இதுதான் இந்த பிரச்சனை தொடர்வதற்கான காரணம். இதை சட்டம் போட்டு தடுப்பது என்பது வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போவது, ஒற்றை கோரிக்கையா மாற்றப்ப என்ன, எதுக்கு மெரினால உட்காந்துருக்கீங்க? ஜல்லிக்கட்டு வேணும். ஜல்லிக்கட்டை யார் தடை பண்ணி வச்சிருக்கா? ஒன்றிய அரசு தடை பண்ணி வச்சிருக்கு. அதற்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நாங்கள் ஜல்லிக்கட்டு இல்லைன்னா நாங்கள் எந்திரிச்சு போயிடுறோம். இப்படியான ஒரு ஒற்றை கோரிக்கைக்கு இந்த சாதிய சிக்கலை கொண்டு போவதன் மூலமாக நாளைக்கு அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்த பிறகு அடுத்து ஒரு கொலை நடந்ததுன்னா அதற்கு யார் பொறுப்பு? அதற்கு விடையே கிடையாது. அடிப்படை உரிமைகளை சமூகம் எதிர்க்கும் என்றால் சட்டமோ நாடாளுமன்றமோ நீதிமன்றமோ எந்த உத்தரவாதத்தையும் தர முடியாது. இதுவும் அம்பேத்கருடைய கோட். சட்டங்களால் குற்றமிழைக்கும் தனிநபர்கள் தண்டிக்கப்படலாம். ஆனால் இங்கே மதம், மரபு, குடிப்பெருமை, பாரம்பரியம் ஆகியவற்றின் மீது கட்டப்பட்டிருக்கும் சாதி பெருமிதங்களை தாங்கி நிற்கும் சமூகத்தின் கூட்டு மனசாட்சியை எந்த சிறப்பு சட்டம் தண்டித்துவிடும் அப்படின்னு அந்த கட்டுரை முடிகிறது. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உளவியல் பேசப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா ஒரு கொலை மட்டும்தான் சாதி இந்துக்களில் உள்ள முற்போக்காளர்களை உலுக்குமா? இந்த நாட்டில் தலித்தாக பிறந்த ஒரு மனிதன் காலையில் தன் வீட்டிலிருந்து வெளியே சென்றால் மாலை அவன் வீடு திரும்பும் வரைக்கும் ஒடுக்குமுறைகளை சிறிதும் பெரிதுமாக பார்வையிலும் சொற்களிலும் எவ்வளவு அனுபவிக்கிறான். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், தங்குமிடம்னு வாழ்வுடைய ஒரு மிக முக்கியமான தருணங்களிலெல்லாம் சாதிய இழிவை சுமப்பதால் எவ்வளவு தூரம் அவன் கீழே இழுக்கப்படுகிறான். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலாவது ஒரு நபரை வந்து பார்வையிலேயோ பேரை வைத்தோ சாதியை கண்டுபிடித்து நீங்க டே டு டே லைஃப்ல ஒடுக்கிட முடியாது. ஆனால் ரெஸ்ட் ஆஃப் இந்தியால ஒரு ஸ்விக்கி டெலிவரிக்கு இன்னைக்கு ஒருத்தன் எனக்கு வர்றான்னா கூட அந்த ஆப்பே காட்டிடுது, செகண்ட் நேம்ல காட்டிடுது.
ஆமாம்,
யூபர்லையோ ஓலாலையோ நீங்க காரை புக் பண்ணீங்கன்னா அந்த டிரைவர் என்ன சாதிங்கிறத அவன் வருவதற்கு முன்னாடியே சாதி நமக்கு வந்து சொல்லிடு.
கேன்சல் பண்ணலாமா வச்சுக்கலாமாங்கிற வரைக்கும்
அப்போ ஒரு பேர் மூலமாகவே ஒரு முகச்சுளிப்பை அவன் சந்திக்க வேண்டி வரக்கூடிய சூழல் தான் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா முழுக்க இருக்கு. அப்போ பெயரிலாவது சாதியை ஒழித்த தமிழ் சமூகம் முழுமையாக சாதியை ஒழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு தான் இது போய் நிற்கும். ஏன்னா சாதியுடைய தேவை என்ன? முதல்ல ஒரு மொழி என்பது எப்படி ஒரு சமூகத்தின் விளைச்சல், அவன் கம்யூனிகேட் பண்ணணும். கம்யூனிகேட் பண்றதுக்கு என்ன வழி இருக்குன்னு அவன் பேசி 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 ஒரு மொழி உருவாகுது. இது மாதிரி சமூகத்துடைய ஒரு பை ப்ராடக்டா தான் வந்து சாதி இருக்குது. சமூகம் சுயநலமாக சிந்திப்பதுடைய ஒரு பை ப்ராடக்ட் தான் சாதி. பார்ப்பனியம் கண்டறிந்து செதுக்கி எடுத்து நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய இந்த 1000 ஆண்டுகளாக செய்திருக்கக்கூடிய இந்த சாதிய படிநிலை, அதில் பாதி பேருக்கு அதில் பலனை தருகிறதுங்கிறது தான் சாதி இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான காரணம். சூத்திரர்கள் தான் 90%. ஆனால் அவர்கள் எல்லோரும் ஒன்றல்ல என்னும் போது எனக்கு மேல பிரிவிலேஜ 4 பேர் அனுபவிக்கிறானாங்கிற கேள்வியை விட எனக்கு கீழே 100 பேர் நான் ஒடுக்கிறதுக்கு தலையை காட்டிட்டு குனிஞ்சு நிக்கிறான்.
நெஞ்சுக்கு நீதியில் அந்த சேஷன் டைலாக் வரும் இல்லையா, அந்த போர்ஷன் தான். அவர் எனக்கு கீழேங்க, அவர் எனக்கு மேலேங்க அப்படிங்கிற மாதிரி
அப்போ மேல் நோக்கி கேள்வியை கேட்காமல் நமக்கு கீழே இத்தனை பேர் என்பதில் திருப்தி அடையக்கூடிய அந்த படிநிலை அடுக்குடைய பலன்களை ஒரு மனித மனம், சூத்திர மனம் வந்து கணக்கு போடுகிறது. புழங்குகிற சாதி அப்படின்னு ஒரு சொற்பதம் உண்டு ஊர் பக்கமெல்லாம். இவர்களுக்கும் தலித்துகளுக்கும் எண்ணிக்கை பலம் சமம். ஆனால் மோதல், அது எந்த விதமான மோதலாகவும் இருக்கட்டும், அதில் எப்படி புழங்குகிற சாதியினர் ஜெயிக்கின்றனர்? மேலே தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரத்தை வைத்து இருக்கக்கூடிய சனாதனிகள் எனக்கு அடுத்து நீதாங்கிற நிறைவேற்றி அவனுக்கு ஒரு பிரிவிலேஜை கொடுக்குறாங்க.
அந்த படிநிலையை நிலைநிறுத்துறாங்க.
பஞ்சாயத்துன்னு போகும்போது தீர்ப்பு அவன் தான் சொல்ல போறான், அவன் நான் உன் பக்கம் இருப்பேன்னு சொல்லுவான்.
ஆமாம்.
இது ஒரு பிரிவிலேஜ். இது போக அவனிடம் நில உடைமை, சண்டைக்கு பிறகு சோத்துக்கு அல்லாட தேவையற்ற நிலை, இதெல்லாம் இருக்கும்போது இத்தகைய அனுகூலங்கள் மூலமாக இந்த ஓபிசி சமூகங்கள் இந்த நெடுங்காலமாக நடந்து வரக்கூடிய இந்த போரில் கை ஓங்கியே தொடர்கின்றன. இப்ப சட்டம் என்ன சொன்னாலும் அதை நிலைநிறுத்துவதில் காட்டப்படுகிற பாரபட்சம் மூலமாக சட்டத்தின் பலனை ஒடுக்கப்பட்டவர்கள் பெறாமல் பாதுகாப்பதும் இந்த அடிப்படையில் தான். சாதி ஏன் தேவைப்படுகிறது என்பதை பேசாமல், அந்த தேவையை இல்லாமல் ஆக்காமல், ஆண்ட சாதிகளை உங்களுடைய சொகுசை விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லுவது வந்து லாஜிக்கே இல்லை. நீங்க சொல்லலாம், அவன் செய்ய மாட்டான். ஏன்னா ஒரு சுயநலமான மனிதன் பெருந்தன்மையாக நடந்து கொள்வது என்பது அவனுடைய சர்வைவலுக்கே எதிரானது. அது அந்த அமைப்பே சுயநலத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு. அந்த சுயநலத்தை விட்டுட்டு நீ பெருந்தன்மையா வா அப்படின்னா பார்ப்பனர்களை கூப்பிட்டுருக்கலாமே.
ம்.
முதல்ல அவங்கள இது அன்ரிசர்வ்டுடா, நீ ஏன் படுத்துட்டு இருக்கேன்னு கேட்டா அவன் எந்திரிக்க மாட்டேங்கிறானே.
தலையில் உட்காந்துருக்கணும் தானே இறக்கி விடணும் முதல்ல கீழே.
அப்போ கோபி சுதாகருடைய நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சட்டையர், சொசைட்டி பாவங்களா, சாதிய வன்கொடுமைகள், சாதி கூர்தீட்டப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் இவங்க கிண்டலா ஒரு எபிசோடில் டீல் பண்றாங்க.
ம்.
இந்த சாதி வெறியர்கள்ல தூண்டிவிடும் சுயநலமைகளையும் தூண்டப்பட்டு கேஸ் வாங்கக்கூடிய கேணையர்களையும் தோலுரிப்பது தான் அந்த ஐட்டத்துடைய நோக்கம். ஆனால் இந்த இரண்டுமே சிறுபான்மை. தூண்டி விடுபவனா அந்த கட்சிக்கு தலைமையா இருக்கவன், இவங்களை எல்லாம் வச்சு காசு பார்க்கணும்னு நினைக்கிறவன், தூண்டப்பட்டு கேஸ் வாங்குறவனும் சொற்பமான ஆட்கள். ஆனா இதுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையில இந்த ரெண்டையுமே பண்ணாம சாதியுடைய பிரிவிலேஜை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு சாதி பெருமிதம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய தரப்பு தான் மிகப்பெரியது.
அனுபவித்து கொண்டு.
அவர்களுக்கு சாதி ஏன் தேவைப்படுகிறது? அப்போ மனிதன் ஒரு தனி நபராக ஒரு பெரிய சைஸ் நாய் கூட சரிக்கு சரி சண்டைக்கு நிற்க முடியாது. இந்த அடிப்படையில தான் அவன் வேட்டை சமூகமா இருந்த காலத்துல இருந்தே கூட்டம் கூட்டமா போறது, வாழ்றது அப்படிங்கிற முடிவை எடுக்கிறான்.
ம்.
குடும்பமாக, குழுவாக, இனக்குழுவாக, ஊராக, அரசாக அவன் தொடர்ச்சியாக வரலாறு நெடுக குழும விரும்புவதெல்லாம் தன்னை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய சொகுசை பாதுகாத்துக் கொள்வதற்கு கூட்டம் தேவைப்படுது. தனியா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் தமிழனா இணைஞ்சா பத்தாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப நான் எப்ப இன்னொருத்தனை ஒடுக்கிறது?
ம்.
தமிழனா இணைஞ்சா யாரை போய் ஒடுக்கிறது? பக்கத்து மாநிலத்துக்காரனையா? இல்ல நாட்டை விட்டு வெளியே போய் வெள்ளைக்காரனை, அரபிய, இவனையெல்லாம் ஒடுக்க முடியும்? அவனையெல்லாம் ஒடுக்குவதற்கு வலிவோ எதுவுமோ நமக்கு கிடையாது. என்னால இங்க இருக்கக்கூடிய தலித்துகளை தான் ஒடுக்க முடியும், எனக்கு கீழே இருக்கக்கூடிய சாதியினரை தான் ஒடுக்க முடியும், போதும்.
எனக்கு இந்த அடையாளம் போதும்.
அந்த அடிப்படையில தான் இவங்க சாதியை வரித்துக் கொள்கிறார்களே தவிர தமிழனாய் ஒன்றிணைந்தால் என்னன்னா அதுல அவனுக்கு பிரிவிலேஜை மெயின்டைன் பண்ண முடியாது.
இல்லை, அப்படி கூப்பிடக்கூடிய தமிழ் தேசிய ஆட்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறாங்கன்னா குடிப்பெருமையில வந்து நிற்கிறாங்க. எல்லா குடிகளுக்கும் உரிமை உண்டு, பேருக்கு பின்னாடி சாதி போடலாங்கிற இடத்துக்கு வந்து போய் நிற்கிறாங்க இன்னைக்கு.
சாதியை வந்து இப்ப நாட்டில் அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒழித்து எல்லாரும் கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போட்டு அந்த கேண்டிடேட்டில் எல்லாரும் கூடி ஒரு தனக்குன்னு ஒரு முதலமைச்சரையோ அல்லது ஒரு பிரதமரையோ தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறையை கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு நடப்பதற்கு ஒவ்வொரு நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு காரியமோ அது மாதிரி தான் சாதியை ஒழிப்பது என்பதும். சாதியால் அவர்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சாதிய ஒருங்கிணைவு அவர்களுக்கு பலன் அளிக்குது. அது இன்னொரு தரப்புக்கு ஒடுக்குமுறையா இருக்குங்கிறத பத்தி அவர்களுக்கு கவலை இல்லைங்கிறதான் பிரச்சனை. உனக்கு இதனால என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஒழிய அவன் வெளியே வர மாட்டான். அடுத்தவன் பிரச்சனைக்காக அவன் அதை விட போறது.
அவர்களை எப்படி கரெக்ட் செய்வது, நமக்கு எப்படி அவங்களை கரெக்ட் பண்ணுவது அப்படிங்கிறத நோக்கமாக இருக்கு.
ஏன்னா கட்சி என்பது ஒரு நிறுவனம், ஒரு கோட்டை, ஒரு பாதுகாப்பு அரண். தான் செய்யக்கூடிய செயல்களுக்கு தனிநபரா செஞ்சா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. கட்சியிலிருந்து செஞ்சா அதுக்கு ஒரு அந்த குரலுக்கு ஒரு வலிவு இருக்குங்கிற ஒரு பாதுகாப்பு.
ம்.
சாதியும் அதே வேலையை தான் செய்கிறது. ஒடுக்குபவனும் சாதியால் தான் திரள்கிறான். மாறா ஒடுக்கப்படுபவர்களும் கூட சாதியானதானே திரள்றாங்க. இன்னைக்கு நடைமுறையில் அப்படித்தானே இருக்கு. இப்ப ஒடுக்கப்படுபவர் அமைப்புகள் ஏன் சொந்த சாதி நலனை பிரதானமாக வைக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். அந்த கேள்வி சரியானா சரிதான், ஆனால் அது நியாயமானா நியாயம் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. உண்மையில திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்டுகளும் தன் சாதி வர்க்க நலனை துறந்து அடுக்குகளற்ற ஒரு அடையாளத்தில் மனிதர்களை திரட்டுவோம், இந்த சமூகத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரையும் திரட்டுவோங்கிறதான் பிளான், ஆக்ஷன் பிளான்ங்கிறது அதுதான். ஆனால் அவர்களால் முழு மக்கள் தொகையில் 90% இந்த அடையாளத்தை வைத்து திரட்ட முடிகிறதா?
ம்.
திராவிடர் என்கிற அடையாளத்தில் தமிழர்கள் அத்தனை பேரையும், பார்ப்பனர் தவிர்த்து அத்தனை பேரையும், இன்னும் சொல்ல போனா அது திக தான் அப்படி சொல்ல, திமுக அத்தனை பேரையுமே தான் கூப்பிடுது. நீ உன்னுடைய பார்ப்பன பிரிவிலேஜை துறந்து நூலை தூக்கி வீசிட்டு நீ வா, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பிரிவிலேஜ் இல்லாமல் திராவிடர்களாக இணையலான்னு தான் கூப்பிடுது.
ஆமாம், திமுக
அப்போ அப்படி ஒரு பேரடையாளத்துக்குள்ள வான்னு கூப்பிட்டா ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் வருகிறார்? இந்த சாதி ஒழிப்பு அல்லது சமூக சமத்துவ அரசியல் பேசக்கூடிய தரப்பை வீழ்த்துவதே கொள்கைன்னு ஒரு எதிர்த்தரப்பு வந்தால் அதற்கு இதைவிட பெரிய எண்ணிக்கையில் ஆட்களை எளிதாக திரட்ட முடியுதுங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான நிலைமை. சாதி வேணும்னு சொல்லக்கூடிய வலதுசாரிகளை வீழ்த்த, ஜனநாயகத்தில் வீழ்த்த நானும் உன் ஆளை தான் நிப்பாட்டுறேன், நீ இங்க ஓட்டு போடுன்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு எதிர்த்தரப்பு வந்துருது.
வந்துருச்சு. சாதி வேணான்னு சொல்லக்கூடிய தரப்பு வந்து நிற்கிது.
நாம் ஏற்கனவே ஒரு முறை பேசியிருக்கோம், இங்கு முற்போக்கு தரப்பு என்பது உன் ஆளையும் வைத்து பிரிவிலேஜை அனுபவிப்பவனையும் ஒடுக்கப்படுபவனுக்காக பேச வைப்பதற்கு ஆட்களை திரட்டுவதில் தான் இருக்கு. அது எவ்வளவு சிரமமான காரியம்.
ம்.
அப்படி எத்தனை பேர் தன்னுடைய சொந்த சாதி தற்பிடித்தங்களை எல்லாம் விட்டுட்டு
ஒன்றும் இல்லைங்க, போன 2024 ஒரு கேண்டிடேட்டை போடுறாங்க கொங்கு அந்த இவருடைய கட்சியிலேருந்து. அந்த அவர் ஏற்கனவே பேசியிருந்த ஒரு வீடியோ வெளியாச்சு. வாபஸ் வாங்கிட்டு வேறு வேட்பாளர் போடுற அளவுக்குல அழுத்தம் வந்தது.
வேற ஆளை போட்டாங்க.
அதுதான் அதிக
இந்த அழுத்தங்கள் வந்து எதிர்த்தரப்புல வராது.
வராது. அதிகபட்ச வெற்றியே இவ்வளோதான். நான் அது வந்து ஒரு பெரிய ஹிட்டாக தான் பார்க்குறேன். ஒரு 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 வேட்பாளரே ஒரு கட்சி இழக்குது, அது திணையும் அவர் பொருளாதார ரீதியாக அந்த கட்சிக்கு உதவி பண்ணக்கூடியவர், அவருடைய செலவை அவர் பார்த்துக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவரை மாற்றக்கூடிய அளவில் வந்து அவர் அழுத்தம் கிடைக்குது பார்த்தீங்களா?
இந்த அரசியல் என்பது சான் ஏறினால் முளம் சறுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மலையேற்றம். இதற்கு இடையில ஏண்டா சாதியை ஒழிக்கல, ஏண்டா உன் கூட்டணி கட்சியில சாதி கட்சிகளை சேர்க்கிறேன்னு ஒழுக்கவாத கும்பல் வேறு பின்னால் இருந்து தாக்குவார்கள்.
ம்.
இப்ப திமுகவுடைய சாதி ஒழிப்பு போதவில்லை என்போர் திமுக வீழ்ந்தால் அதிமுக பாஜகவுடைய சாதி ஒழிப்பு சொர்க்கத்தில் தான் வாழப்போகிறார்களா, அதற்கு தான் உழைக்கிறார்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். ம்.
அப்படி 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 சொன்னா அது எப்பேற்பட்ட பேத்தலா இருக்கு. அப்ப நோக்கம் அது கிடையாது. சாதியுடைய பூமியான இந்த நாட்டில் இன்றே தீர்வு வேணும் என்பவர் வந்து மிக மிக சொற்பமான துரும்புகள். இதிலும் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் அயோக்கியத்தனமான ஒரு அஜெண்டாவுக்காக முற்போக்கு பேசுபவர்கள். இந்த நிதர்சனத்தை மூடி மறைத்துவிட்டு ஒரு சட்டம் தான் உரத்தவாயா இருக்கு, திமுக ஏமாத்துது, விசிக ஏமாத்துதுன்னு கதை சொல்பவர்களுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய பாயிண்ட் தான் இந்த கட்டுரையுடைய முதல் பத்தி.
ம்.
இந்த அரசு என்ன செய்ய வேண்டும் என்கிற பத்தி தான் திமுகவுக்கானது. சாதிய ஒடுக்குமுறையை வன்புணர்வு, போதை கடத்தல் மாதிரி அரசு அணுகுங்கிற அச்சத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறார்கள். மீறி நடக்கக்கூடிய சம்பவங்களில் மிகுந்த கண்காணிப்புக்குட்பட்ட துரித விசாரணையை உறுதி பண்ண வேண்டும். இதை வந்து ஆணவ கொலை சட்டம் வேணும்னு கேட்டபோது திமுக அரசு சட்டசபையில் அறிவித்ததும் தான். இதற்கு முன்பு வரைக்கும் ஒரு எஸ்ஐஓ இன்ஸ்பெக்டரோ விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கை, சாதிய வன்கொடுமை வழக்கை டிஎஸ்பி லெவல் ஆபீசர் விசாரிக்கணும் அப்படின்னா, இதற்கு மேல் இந்த நடைமுறை ஆல்ரெடி சட்டங்கள் இருக்கிறது.
ம்.
இந்த சட்டத்தை சமூகத்துடைய பிரிவிலேஜை கொண்டு நடைபெறாமல் பார்த்துக் கொள்கிறார்கள் தான் புனித பாண்டியன் சொல்லக்கூடிய விஷயம். இதை தடுப்பதற்கு என்ன செய்யணும்னா, ஆல்ரெடி இருப்பது ஒரு எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் விசாரிக்கிறாங்கன்னா அதை டிஎஸ்பி லெவலுக்கு பார்த்தணும்னு இதை எஸ்பி லெவலுக்கு மாற்ற முடியுமா? குறைந்தபட்சம் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுடைய தலைமையில் அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் இப்படியான குற்றங்களை விசாரிக்கணும். வேற எந்த புற அழுத்தங்களுமே இல்லாமல் அந்த விசாரணை நடைபெற்று நீதி கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய முடியுமாங்கிற நடைமுறை யதார்த்தத்துக்கு பின்னால ஆகக்கூடிய தீர்வுக்கு பின்னாடி கூட்டிட்டு போறது தான் இதற்கான உருப்படுவதற்கான வழியே தவிர, இந்த இன்னொரு சட்டம் தான் அதுதான் அது வராமல் இருப்பதால தான் இது நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுவது வந்து மிகப்பெரிய பொய்.
வலி.
ஏன்னா உண்மையில பிரச்சனையுடைய வேர் சொசைட்டியில் இருக்கு. அதை அந்த சமூகத்துடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அரசு மாற்றும்னு நினைப்பதே ஒரு முட்டாள்தனங்கிற நான். அம்பேத்கரே சர்வாதிகாரி ஆனால் தான் நடக்கும். அம்பேத்கர் ஜனநாயக ரீதியாக வெற்றி பெற்றால் கூட செய்ய முடியாத ஒரு வேலை அது. ஏன்னா ஜனநாயகம் மக்களுக்கு சட்டத்தால் சம உரிமையை தருகிறது. ஆனால் அதை தடுக்கக்கூடிய உரிமையும் மக்கள்கிட்டே தான் கொடுக்குது.
ம்.
ஒருத்தன் சரியான வேலை, அது 90% பேர்த்துக்கு உவப்பான விஷயம் இல்லைன்னாலும் சரியான வேலை ஒருவர் செய்தால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவரை தோற்கடிக்கக்கூடிய ஆப்ஷனை, ஆயுதத்தை அதே மக்கள்கிட்ட தான் ஜனநாயகம் கொடுக்குது. ஏன்னா பார்ப்பனரிடமிருந்து பிரிவிலேஜை அரசால் உருவ முடியாது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மைதான் ஆண்ட ஜாதிகளுடைய பிரிவிலேஜும். ஏன்னா கல்வி வேலை வாய்ப்புகளில் உடைப்புகளை ஏற்படுத்தலாம். மக்கள் மனநிலையிலிருந்து அதை உடைப்பதற்கு எந்த அரசாலுமே முடியாது. நீங்க என்ன முழுக்க போலீஸ் ஸ்டேஷன் முதற்கொண்டு பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுடைய மொத்த பாப்புலேஷன்ல அவர்களுடைய விழுக்காடு என்ன? அப்ப மற்றவர்கள் ஏன் கிடைக்கல? அவர்கள் உள்ள போவதற்கு ரிசர்வேஷன் தேவையா? அதை அந்த மாதிரியான வேலைகளை தான் செய்ய முடியுமே தவிர அவன் மைண்டில் இருக்கிறத நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஏன்னா இந்த பிரிவிலேஜ் என்பது ஜனநாயக அரசால் உண்டாக்கப்பட்டதல்ல. இந்திய சாதி கட்டுமான அமைப்பு 1000 ஆண்டு காலமாக உருவாக்கிய ஒன்று. இந்திய அரசியல் சட்டமும் இந்து மதம் என்கிற பெயரிலான சாதிய கட்டமைப்புக்கு சட்டபூர்வ அங்கீகாரம். அதனாலதான் அதை கிழிச்சு அந்த பக்கங்களை கிழித்து எரிக்கும் வேலையில் பெரியார் ஈடுபட்டார். இந்து என்கிற மதத்தை அதில் வந்து பார்ப்பனர் இருக்கலாம், சூத்திரர் இருக்கலாம்னு ஒன்று சிஸ்டத்தை வச்சுட்டு இது சட்டபூர்வமானதுன்னு சொன்னீங்கன்னா அப்ப காலகாலத்துக்கும் இந்த சுதந்திர சோசியலிச இந்தியாவில் இந்த ஒடுக்குமுறைகள் தொடரணும்னு நீ விரும்புறியா?
ம்.
முதல்ல அதை நீக்கு அப்படிங்கிறதான் பெரியார் சட்ட. அவர் என்னமோ சும்மா அந்த புத்தகத்தை அட்டப்படம் பிடிக்கலன்னா கிழிச்செறிஞ்சாரு. அவர் சொன்ன காரணம் இது. அப்ப இதுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடிய யோக்கியதை இங்க யாருக்கும் இல்லை.
இல்லை, அது சாதியை வந்து அது சட்டப்பூர்வமாக அதை அங்கீகரிக்குது. அப்படிங்கும்போது அது எதுக்கு தேவைங்கிறதான் எரிச்சிட்டு 3 வருஷம் ஜெயிலுக்கு போனார். சும்மா அதுக்கு இது பண்ணல.
இன்னைக்கு வந்து சாதிய பெருமிதத்தை ஒருவரால் பேச முடியுது, சினிமால நாட்டாமை மாதிரியான படங்கள் எடுக்க முடியுது. இன்னைக்கும் கூட இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவிலும் கூட சாதி கட்சிகளால் இயங்க முடிகிறது, தன் சுயசாதி பெருமிதத்தை மேடை போட்டு பேச முடிகிறதுனா இது எல்லாம் எங்கிருந்து வருது? சட்டம் சாதிய கட்டுமானத்துக்கு சட்டபூர்வமான பாதுகாப்பும் அங்கீகாரத்தால வருது.
கொடுத்துருக்கூடிய
இன்னைக்கு வந்து கோர்ட்டு கேட்டிருக்காங்க, தொடர்ந்து நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள் நெஞ்சு வெதும்புகிறதுன்னு. வெதும்புகிறதுனா அப்போ சாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு சட்டம் போட வேண்டியதுதானே?
ம்.
அது கூட வேணாங்க, அனைத்து சாதியினர் அர்ச்சகளாகலாம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகளாகலாம்னு இது வருது.
நாடாளுமன்றத்துக்கு உத்தரவிடுங்க, மேன்மை தாங்கி ஐயா.
கோவில் நுழைவு பஞ்சாயத்துகள் எத்தனை கேஸ் வருது, அதுல எல்லாம் சாதியை பார்க்காமல்
ம். கண்ணை மூடிக்கிட்டு எப்படி வந்து ஆகமம் தான் பெருசு, குறிப்பிட்ட இந்த அதான்
அப்படின்னு உத்தரவு கொடுக்குறீங்களே, அப்ப வெதும்பலையா? அப்போ எவ்வளவு போலியான ஒரு நாடகம் இது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதிய உரசல்களை கூட இடஒதுக்கீடு போன்றவற்றுடைய வெற்றியுடைய எதிர்வினையாகத்தான் பார்க்க முடியுது. ஏன்னா அவனுக்கு ஒரு தலித்தை ஊர் பஞ்சாயத்திலோ போலீஸிலோ கடந்த காலங்களைப் போல சொல்லி தடுத்து ஒடுக்க வழி இல்லை, வாய்ப்பு இல்லை.
கட்டி வச்சு அடிப்பதற்கான இல்லை, இடம் இல்லை இங்கே.
இப்ப அந்த புள்ளையிட்டையே நீங்க போய் அவன் வேலை வெட்டி இல்லாம இருக்கான்னு சொல்ல முடியாது, அவன் தான் லட்சத்துல சம்பளம் வாங்குறான், நீ என்ன பேசுவ?
சம்பளம் வாங்குறானே
இவனுக்கு எதிரில் பேசுவதற்கு எந்த பாயிண்ட்டுமே இல்லாமல் போகும்போதுதான் அவன் அருவாள் எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு அவன் போறான்.
போகிறான்.
இன்னொன்னு, தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் ஆகியோருடைய சினிமா உச்ச காலம்லாம் வந்து ஒரு விதத்தில் எந்தவித பெரிய செலவும் இல்லாம ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை குழுமி ஒரு சினிமா தேட்டருக்கு போயிட்டு வர்றதன் மூலமாக மட்டுமே ஒரு அடையாளத்தின் கீழ் திரண்டு கெத்து காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. இப்ப வெறும் வாய் சண்டைக்கான ஒரு போலி போரை ரசிக சண்டையாக நடத்திட்டு பல காலமா வந்தாங்க. ஆனா அதன் பிறகு சாதி சங்கங்கள் தலைவர்களை முன்னிறுத்தி இல்லாமல் கடந்த கால வரலாற்று நாயகர்களை முன்வைத்து இந்த மாதிரியான சங்கங்கள் உருவாகும் போது அதில் இணைவதுங்கிறது வந்து போஸ்டர் ஒட்டக்கூடிய ரசிகன் அப்படிங்கிறதை விட கொஞ்சம் பெருமையான கௌரவமான ஒரு விஷயமா இவர்களுக்கு பட தொடங்கு. அப்போ தன்னிடமிருந்து எவராலும் பிரிக்க முடியாத ஒரு செல்வமாக இரத்த வழி வந்த அந்த பெருமை மிகுந்த சாதியை இவர்கள் கருதி கொள்கிறார். சினிமால கூட எனக்கு பிடித்த நடிகனுடைய படம் ஓடலைன்னா மூஞ்சி தொங்க போட்டு வரும். அந்த நஷ்டம் கூட இதுல ஒண்ணுமே இல்லை, ஒன்லி கொண்டாட்டம் மட்டும்தான்.
இல்லை, அது ஒரு நோய் மாதிரிங்க. இப்போ மதுரை பக்கம் வந்து ஒரு குரு பூஜை அது இதுன்னு விஷயங்கள் நடந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ அது மெல்ல மெல்ல வந்து இப்போ மேற்கு மாவட்டங்களுக்கும் பரவுது. இப்போ ஆண்டு 2 நாளாக வந்துட்டு இருக்க வீடியோலாம் பார்க்கும்போது அது ஒரு நோய் எப்படி உடல்லேருந்து மற்ற பாகங்களுக்கு பரவுமோ அது மாதிரி பரவிட்டு இருக்குது.
இன்னொன்று, அரசாங்கம் போலீஸ் வந்து குரு பூஜை ரகளைகளை வந்து கை வைக்க மறுக்கிறது, அஞ்சுகிறதுங்கிறார். அது உண்மை அல்ல. உண்மையில ஜெயா குறிப்பாக தலித்துகளுடைய குரு பூஜைகளில் மட்டும் அடக்குமுறைகளை ஏவுவது துப்பாக்கிச்சூடு வரைக்கும் எல்லாம் போனது இல்லையா?
ம்.
சாருக்கு 2 வருஷம் முன்னாடி கூட துப்பாக்கிச்சூடு நடந்துச்சு இல்லையா?
ஆமாம், 7 பேர் செத்தாங்க.
ஆண்ட சாதியை தடுக்க முடிஞ்சதா? அப்ப இவனை ஏன் தடுக்கிறேன்னு ஒரு டைலாக் வரும் பரியேறும் பெருமாள்.
ம். ஆமாம்.
அப்படித்தான் குரு பூஜைகளை பார்க்கிறார்கள். இன்னொன்னு, உண்மையில வெறி கொண்ட அடையாளத்துடன் இப்படியான ரகளைகளில் ஈடுபடக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள் மீது போலீஸ் வந்து எப்பவுமே ஒரு கவனத்தோட தான் அணுக முடியும். கலவரம் பண்றாங்க, இப்ப பாமக பண்ற கலவரம்லாம் பண்ணுதுன்னா அங்க நீங்க வஜ்ராவை கொண்டு போய் நிறுத்தலாம்.
ம். டீஸ் பண்ணுறதுங்க. அங்கே போய் இவங்க பண்ணுறது என்னங்கன்னா போலீஸை டீஸ் பண்ணுறது.
ம் ம்
ஒரு தீப்பொறி போதும், ஒரு கலவரத்தை உடனே வந்து உருவாக்கி எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் அடிக்கணுமோ அதெல்லாம் வந்து இப்போ பிளான் பண்ணி முடிச்சுக்கலாங்கிறது தான்.
அப்படி ஒரு கட்சி கலவரத்துக்காகவே திட்டமிடுகிறது என்றால் அங்க வஜ்ராவை கொண்டு போய் நிறுத்துறதோ, கண்ணீர் புகை குண்டோ, தடியடியோ ஏதாவது செய்து அதை நடத்தலாம். ஆனால் இவர்கள் போவது குரு பூஜைக்கு.
ம்.
இவர்கள் என்ன செய்கிற பொது சொத்தை சேதப்படுத்துகிறார்கள்னா நிச்சயமா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அது ஒரு போலீஸ்க்கும் இவர்களுக்குமான ஒரு மோதலமாகும். அப்படி இல்லாமல் சொந்தமாக கொண்டு போகிற வாகனத்தில் இவனுங்க ஏறி வாகனத்தை
கேங் பேங் பண்ண.
கேங் பேங் பண்றானுங்கன்னா இதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கு? இது மட்டும் இல்லை, குரு பூஜைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த பஸ் டேன்னு கொண்டாடுறேன்னு அட்டுழியம் பண்றானுங்கல்ல, அதற்கே இவனுங்க கூட்டமா இருக்கும்போது வரக்கூடிய தெனாவட்டில் பண்ணக்கூடிய வேலையை அந்த நேரத்தில் அதை வீடியோ எடுத்து வச்சு ஆள் யாருன்னு யாருன்னு பார்க்கறதுக்கு மட்டும்தான் போலீஸ் பயன்படுத்துது.
ஆமாம்
அதற்கு 2 நாள் கழிச்சு, ஏன்னா 2-3 வருடங்களுக்கு முன்பு மதுரையில் நடந்த ஒரு குரு பூஜையில லேடிஸ் காலேஜுக்குள்ள போய் ரகலை பண்ணிட்டு வந்தாங்க.
ஆமாம். பஸ் இல்லை, காலேஜுக்கு கூட வந்து ஒரு அப்பா வந்து மகளை விட வர்றாரு. அந்த பொண்ணை கிண்டல் பண்ணுறாங்க, ஏன்பா தட்டி கேட்குற, அந்த ஆளை போட்டு அடிக்கிறாங்க.
அப்ப அது வீடியோ எடுக்கப்படுகிறது. அப்ப அடுத்த 2வது நாள் அவனுங்க அத்தனை பேருக்கும் கூட்டம் இல்லைன்னா அவனுங்களுடைய முகம் வேற ஒரு முகமா இருக்கும் இல்லையா, அந்த முகத்தை உரித்து பார்த்து விட்டார்கள்னு வைங்க.
ம். ஆமாம்.
இதுதான் நடைமுறை. இது வந்து கூட்டமாக இருப்பதால் கிடைக்கக்கூடிய ஒரு மிதப்பு. அங்க போலீஸ் கை வைத்தால் திரும்ப நம்மளால அடிக்க முடியும் அப்படின்னு அவனுங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது தரக்கூடிய திமிர்.
மாபு மென்டாலிட்டி.
நாம் இந்த பரிதாபங்கள் வீடியோ கூட அவனுங்க மனசாட்சியை உழுக்கும்லாம் எதிர்பார்க்கல. ஏன்னா சாதி தரக்கூடிய பிரிவிலேஜை இல்லாமல் செய்தால் மட்டும்தான் அது உடையுமே தவிர, இது மாதிரி நம்ம கிண்டல் பண்றது அப்படிங்கிறது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறதே தவிர அவனுங்க உள்ளுக்குள்ள கருவிக்குவானுங்க.
ம்.
இன்னும் இன்னும் அந்த திரட்சிக்குள்ள போய் அதுக்குள்ளேயே தான் அவனுக்கு பாதுகாப்பு தேடுவானுங்க தவிர, கேவலமா இருக்குடா கோபி சுதாகர்லாம் நம்மளை ஓட்டுறானுங்களேடா, முதல்ல இந்த கையில இருக்க கயிறு அவுத்து வீசிருந்தாலும் அவனுங்க யோசிக்க அவ்வளவு அறிவு இருந்தா அவனுக்கு இந்த வேலைக்குள்ளேயே பொருளே இல்லை.
ம். ம். இந்த வீடியோவே
இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, சாதி எங்கடா பெரியார் ஒழிச்சார், பெரியார் ஒழிச்ச ஒரு சாதியை சொல்றான்னு ஒரு சாதியை வெறியம் கேட்கக்கூடிய நிலைமையில தான் சூழல் இருக்குன்னு வைங்க. உன்னை கொன்னாதாண்டா சாதிய மயிரில் ஒரு மயிர் உதிரும் அப்படிங்கிறது அதற்கான நேரடியான பதில்.
ம். பதில்.
இப்படி கொன்னு கொன்னா சாதியை ஒழிக்க முடியும், அதற்கான வாய்ப்பு இருக்கா?
ம்.
ஸோ சாதியை தவிர்த்த ஒரு சமத்துவமான பேரடையாளத்துக்குள் மக்களை திரட்டக்கூடிய அரசியல் மட்டும்தான் தீர்வை நோக்கி நகரக்கூடிய பாதை. இப்ப தமிழருக்கு சாதி இல்லை அப்படின்னு ஒன்று சொன்னா கூட அப்போ ஒரிசாக்காரனுக்கு கர்நாடகத்துக்காரனுக்கெல்லாம் சாதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி.
இருக்கு.
இந்த காரணத்துக்காக தான் அதை வரலாற்று பார்வையில் அணுகி இந்தியா முழுக்க வாழக்கூடிய சூத்திரர்கள் திராவிடர்கள், அவர்கள் ஆரியர்கள் கொண்டு வந்த சாதிக்கு முன்பிருந்தே சமூகமாக சிறப்பாக வாழ்ந்து வந்தவர்கள்.
ம்.
அவர்களுக்கு இந்த பிரிவிலேஜ் எல்லாம் இல்லாமலே பொழைக்கிறதுக்கான வழி தெரிஞ்சிருந்துச்சு அதனாலதான் அது திராவிடர் என்கிற அடையாளத்துக்குள்ள அவங்க அடக்குறாங்க.
ஆமாம்.
இந்த வேலையில உங்களுக்கு திராவிடத்தின் மீது, திராவிட இயக்கத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்க ஒரு ஐடியாவை உருவாக்குங்க, நீங்க ஒண்ணு உருவாக்கணும்.
ஆமாம்.
இப்ப நீங்க அம்பேத்கரை கூட பகுஜன் என்கிற சொல்லாடலை தலித் சாதிகளுக்கு என்று அவர் பயன்படுத்தல. பகுஜன் என்கிற சொல்லுக்கே பொருள் மெஜாரிட்டி ஆஃப் the population. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி பாப்புலேஷன் ஒடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் தலித்தை மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த சூத்திரர்களையும் தான் சொல்றார். மொத்தம் அதுக்குள்ள சூத்திர சாதி வெறியர்களும் தான் அடக்கம். அது ஓபிசி ஆகட்டும், எம்பிசி ஆகட்டும், எஸ்சி ஆகட்டும், எல்லாரும் அதற்குள் அடக்கம். இதுல யாரையுமே விலக்கி வைக்க முடியாது. அப்படி செய்தால் அது இன்னொரு சிறுபான்மை குழுவாக தலித்துகளை சுருக்கி அதனுடைய தலைவர்களுக்கு பேர வலிமையை கூட்டுமே தவிர அந்த மக்களுடைய சாதிய இழிவை நீக்குவதற்கு எந்த விதத்திலும் உதவ போறதில்லை. இப்ப சாதியுடைய சிக்கல்களை ஓட்டரசியல் லாபங்களுக்கு மட்டுமே லூசுத்தனமான கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு முன்னெடுத்து செல்வது என்பது அதனுடைய மறுபக்கம் சாதி வெறியர்களுடைய திரட்சியை இறுக்கமாக்கிட்டே தான் போக போகுது. ஆனா நம்மளால அதை தடுக்கவும் முடியாது. இது இப்படித்தான் இயங்க முடியும். அப்போ செல்ல வேண்டிய பாதை மிக மிக நெடிது. இப்போ உண்மையிலேயே சாதியின் கோரமுகத்தை அனுபவிப்பவர்கள் பெரும்பான்மையாகி இந்த அயோக்கியர்களையும் விலக்கி வைத்து எழும் நாளில் தான் அது வந்து சாத்தியம். இப்போ 90களின் இறுதியில் இருந்ததை விட இன்றைக்கு சாதி கெட்டிப்பட்டு போயிருக்கிறதுன்னா அப்ப சாதிய இணைவுங்கிறது வந்து
அப்போ விட இப்போ கல்வி அதிகமாக இருக்குது, கல்வி அறிவு இப்போ எல்லாமே வந்து கூடுதலாக இருக்குது.
அப்பவும் இது நடக்குதுன்னா இப்ப சமூக வலைதளங்கள் மாதிரியான ஒரு டெக்னாலஜியை கூட சாதிய இணைவுக்கு தான் அவங்க பயன்படுத்திட்டு வராங்க.
ஆமாம். ஏன்
நான்லாம் வந்து இது வள்ளிக்கும்மி எல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைங்க. கோயில் நோம்பிக்கு வேப்ப மரத்தை வெட்டி வச்சு சட்டியை வச்சு டான்ஸ் ஆடுறதான் பார்த்துங்க. வள்ளி கும்மிங்கிறத கேள்விப்பட்டதே இல்லை. அதெல்லாம் இப்போ திடீர்னு எங்கிருந்தோ கொண்டு வந்து உருவாக்கி வச்சுட்டு இருக்காங்க.
கான்செப்டை உருவாக்கிட்டாங்க.
இது மாதிரியான ஆட்களுக்கு நாம செய்யறது கேவலம்னு நினைக்க வைக்க, குறைந்தபட்சம் சாதிய வாளை சுருட்டி ஜட்டிக்குள்ள வெயின்னு சொல்லுவதற்காகவாவது இது மாதிரியான சட்டையர்கள் உதவும் அப்படிங்கிற அளவில் அதை பார்க்கலாம்.
இந்த மாதிரியான ட்ரோல் தேவை.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.